என் மீது நம்பிக்கை இருந்தால் ஒரு லைக் செய்து முழுமையாக இந்த சாயப்பா சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் எல்லாம் அமைதியாக இருப்பது போல தெரிந்தாலும் உன் மனதுக்குள் ஒரு சத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு வருமா? அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடமே சாயப்பா இப்போது மெதுவாக பேசுகிறார். நீ நினைப்பதை விட உன் வாழ்க்கை மிகவும் மதிப்புடையது. நீ சந்திக்கிற ஒவ்வொரு வலியும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கவே வந்தது. இன்று நீ தனிமையாக உணரலாம், உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றலாம். ஆனால் நினைவில் வை, உன் கண்ணீரின் சத்தம் கூட சாயப்பாவுக்கு கேட்காமல் போகவில்லை. நீ தூங்காமல் தவிக்கும் இரவுகளில் உன் பக்கத்தில் அமைதியாக ஒரு சக்தி விழித்துக் கொண்டே இருக்கிறது. உறவுகள், நீ அதிகமாக நேசித்தவர்களே உன்னை அதிகமாக காயப்படுத்தி இருக்கலாம். அதனால் உன் மனம் நம்பிக்கையை மறக்க முயற்சிக்கிறது. ஆனால் சாயப்பா சொல்கிறார், உடைந்த மனமே எதிர்காலத்தில் பிறருக்கு ஒளி கொடுக்கும். காதல் உன்னை விட்டு போய்விட்டது என்று நினைக்காதே. அது உன்னை தவிர்த்துச் சென்றது இல்லை, உன்னை புரியாதவர்களை விலக்கிச் சென்றது. உனக்கான அன்பு இன்னும் வரவில்லை. அது வரும்போது உன் மௌனத்தையும் புரிந்து கொள்ளும். குடும்பம், சின்ன சின்ன வார்த்தைகள் பெரிய காயங்களாக மாறியிருக்கலாம். நீ அமைதியாக இருப்பதை பலர் பலவீனமாக நினைத்திருக்கலாம். ஆனால் சாயப்பா அறிவார், அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய சக்தி. ஒரு நாள் நீ அமைதியாக தாங்கிய எல்லாமே உன் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பாக மாறும். நீ விட்டுக் கொடுத்ததெல்லாம் ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக திரும்பும். வேலை, பணம், வாழ்க்கையின் எதிர்காலம், என்னை எங்கே போகிறேன் என்று மனம் தினமும் கேட்கலாம். நீ உழைக்கிறாய், ஆனால் பலன் தாமதமாகிறது. அப்போது சாயப்பா சொல்கிறார், நீ களைப்படைந்திருக்கலாம், ஆனால் உன் முயற்சி வீணாகவில்லை. உன் நேர்மை, உன் பொறுமை, உன் உழைப்பு இவையெல்லாம் யாருக்கும் தெரியாமல் போகலாம். ஆனால் காலம் மறக்காது. கடவுள் கணக்கு வைக்கும் இடத்தில் ஒரு நாளும் தாமதமில்லை. திருமணம் தாமதமாகிறதா? குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையா? அல்லது வாழ்க்கை அடுத்த கட்டம் நின்று போனது போல தோன்றுகிறதா? அதற்காக உன்னை நீ தாழ்வாக நினைக்காதே. சாயப்பா சொல்கிறார், உன் வாழ்க்கை மற்றவர்களின் நேரத்தோடு ஒப்பிடப்பட வேண்டியது அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் வந்தால் நீ நினைத்ததை விட அதிகமாக எல்லாம் நடக்கும். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது தயார் செய்வது.
ஒரு நாள் நீ திரும்பி பார்க்கும்போது இன்று நீ அழுத நாட்களே உன்னை ஆளாக்கிய காலம் என்று புரியும். அன்றைக்கு உன் கண்களில் கண்ணீர் இருக்காது. அதற்கு பதிலாக ஒரு அமைதி இருக்கும், ஒரு நன்றி இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். சாயப்பா கடைசியாக சொல்கிறார், நீ கைவிடாத வரை உன்னை கைவிட நான் இல்லை. நீ விழுந்தாலும் எழுந்து நடக்கிற வரை உன் கையை நான் பிடித்திருப்பேன். இன்று எதுவும் சரியாக இல்லை போல தோன்றினாலும் நாளை எல்லாம் உன் பக்கம் திரும்பும். நீ நம்பிக்கையை மட்டும் கையில் பிடித்துக்கொள். மீதி எல்லாம் சாயப்பா பார்த்துக் கொள்வார். நல்லதே நடக்கும்.